நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது MD அவர்கள் பார்த்திங்கன்னா உண்மையை உரக்கச் சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் மக்களுக்கு சில கருத்துக்களை கூறியிருப்பார். MD-யின் பேச்சு கேட்டு ரொம்ப நாள் ஆன நம் my V3 உறுப்பினர்களுக்கு இந்த வீடியோ இப்போது நமது சேனலில் பதிவிடுகிறேன். அவருடைய பேச்சு கேட்டு கண்டிப்பாக இதன் வழியில் நம்ம நடப்போம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க அந்த ஆடியோக்குள்ளே போயிடலாம்.
அன்பார்ந்த my V3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம் நிறுவனத்துடைய தாரக மந்திரங்கள் மூன்று. முதல் தாரக மந்திரம் என்னன்னா, வாழ வைத்து வாழ். நம்ம கம்பெனி நல்லா இருக்குதுன்னா அதுக்கு பின்னால பல லட்சம் குடும்பங்கள் நல்லா இருக்குது. வழக்கமா என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனி ஜெயிச்சா அல்லது உறுப்பினர் ஜெயிச்சா அர்த்தம் இல்லை, ஆனா உறுப்பினர் நல்லா இருந்தா கம்பெனி ஜெயிச்சா அர்த்தம். ஸோ அந்த வகையில வாழ வைத்து வாழ் அப்படிங்கிற கான்செப்டை கம்பெனி மட்டும் ஃபாலோ பண்ணல, இன்னைக்கு எல்லா அச்சீவர்ஸும் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு வந்து நீங்க சீலிங் அச்சீவ் பண்ணி ஒரு வருமானம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கீழே பல குடும்பங்கள் ஒரு பேசிக் இன்கம் வாங்கிட்டு இருக்காங்க அர்த்தம். ஸோ நம்ம வாழ வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுல எந்த குழப்பமும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் நம்முடைய கொள்கை, சரியா செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது தீமைக்கும் நன்மை செய். இன்னைக்கு நம்ம கம்பெனியை பத்தி தப்பு தப்பா இது இப்படி அது அப்படி சொல்ற பல யூடியூபர்ஸ் லட்சக்கணக்கான வியூஸை வாங்கி இதன் மூலியமா நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. சோ நம்ம தீமை பண்றவங்களுக்கும் கம்பெனிக்கும் நன்மை பண்ணியிருக்கோம், அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இதுல மூணாவது பாயிண்டான உண்மையை உரக்கச் சொல் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை இன்னைக்கு கையில் எடுத்து செல்வது நேரம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுனே தெரியாம அதை பத்தி தப்பா சொல்றவங்க சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போது நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்ச, முழுமையா புரிஞ்ச, அதன் மூலியமா வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பல பேர் இதை பத்தி இன்னும் வெளியே பெருசா பேசுறது இல்லை. இது ஒண்ணு குற்றம் கிடையாது, இஷ்டம்னா பேசலாம், இல்லைன்னா ஃப்ரீயா விட்டுறலாம், இங்க பேசுற எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனா தப்பா சொல்றவங்களே, என்னன்னு தெரியாமையே இதை பத்தி குறை சொல்றவங்களே சத்தம் போட்டு பேசும்போது இதை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க மத்தவங்க இந்த உண்மையை உரக்க சொல்லணுமா இல்லையா? என்னோட வேண்டுகோளை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனில பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிற, நல்ல விதமா சம்பாரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் இது வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்களோ தெரியாது, இனிமேலாவது உடனடியா களத்துல இறங்கி உண்மையை உரக்க சொல்லுங்க. எப்படி சொல்லலாம்? யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி தெரியுமான்னு கேளுங்க, தெரியும்னு சொல்லுவாங்க. டிவியில வந்தது இல்ல, யூடியூப் வந்தது இல்ல, அதான சொல்லுவாங்க. சோ அவங்க ஒரு நெகட்டிவ் சிந்தனை கூட பதிவாயிருக்கும் யாரோ ஒருத்தர் கொடுத்த பிரச்சாரத்தினால. சோ அதை தெளிவுபடுத்துங்க. நான் அந்த கம்பெனி இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், இவ்வளவு சம்பாதிக்கிற உண்மையை மட்டும் சொல்லுங்க, பொய் சொல்லே சொல்லாதீங்க. என்ன சம்பாதிக்கல கேட்டா ஆதாரம் காமிக்க தயாராகணும், உங்க ஆப்பை காமி தயாராகணும், தேவைப்பட்டா உங்க பேங்க் அக்கௌண்ட் காமி தயாராகணும். அந்த அளவுக்கு எது உண்மையோ அதை மட்டும் பேசுங்க. ஆனா சத்தம் போட்டு பேசுங்க. That means எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி பேசுங்க.
நண்பர்களே, இப்போ கேட்டிருப்பீங்க MD சொன்னதை. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை பொறுமையாக எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பாக தனித்தனியாக எடுத்து சொல்லுவோம், அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. எனவே வந்து எந்த ஆர்ப்பாட்டமும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நம்ம நிறுவனத்தை நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு அமைதியாக பதில் சொல்வோம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.